வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? திவ்ய சேமமாக இருப்பீங்க, இருப்போம். ஏன்னா கடவுளுடைய ஆசி பரிபூரணமாக நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இந்த புரட்டாசியும் முடிய போகுது. மஞ்சள் பிள்ளையார் பிடித்து பூஜை அறையில் வையுங்கள் என்று சொன்னேன், வைத்தீர்களா? இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நம் பூஜை அறையில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து இருக்கணும். நம்மளுடைய தோஷம், கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாம் ஓடியே ஓடோடி போய் போய்விடும். அதனால் மஞ்சள் பிள்ளையார் இருக்கணும். வெள்ளி செவ்வாய் பிடி மஞ்சள் பிள்ளையாரை தனித்தனியாக பிடிச்சு வைக்கலாம். தேய்ச்சி குளிச்சிட்டிங்கன்னா பிடிச்சி வைக்கலாம். இல்லாட்டி சேர்த்து வச்சாலும் தண்ணியில் கொண்டு விட்டுடலாம். அது மாதிரி செய்யுங்க. இவங்க தான் துர்க்கை அம்மா, விஷ்ணு துர்க்கை அம்மா. இன்னைக்கு நான் செஞ்ச அலங்காரம். நான் செஞ்ச அலங்காரம் பிடிச்சிருக்கா? நல்ல மந்திரங்கள்லாம் சொல்லி நீங்கள் சாமி கும்பிடணும். நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், துர்கா சுத்தங்கிறது. இதை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடாதது எல்லாமே கிடைத்து ஒரு அதிர்ஷ்டகரமாக இருக்கும். வீட்டிற்குள் நல்ல சுபிட்சமான மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கும். வேலை இல்லாதவர்கள், திருமணமாகாதவர்கள்.
Live. Okay.